பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபுல்லாகவே நம்ம பேனல் வச்சு பண்ணியிருக்கோம். திக்னஸ் உங்களுக்கு நைன் இன்ச் இருக்கப்ப இது ஃபுல்லாகவே உங்களுக்கு மாஸ் காங்கிரீட்டாக இருக்குது. இந்த வால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுங்கிறத உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு இந்த ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு பேனலாக வந்துட்டு நடுவுலேயே நம்மளுக்கு டூ இன்ச்சு கேப் இருக்குது. ஸோ அதுலேயும் காங்கிரீட் ஃபில் ஆகும். ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஒரு one and half one half inch concrete வரும். ஸோ நம்மளுக்கு டபுள் பேனலாக வரப்போ இன்னும் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். பட் பேனல் வச்சு அதில் ஷேர்வாலாக நம்ம பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த cooling property, weightless, acoustic proof, earthquake proof இதெல்லாமே நம்மளுக்கு அதில் இருக்கிறனால ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் டேரெக்டாக நம்ம பட்டி பண்ணால் போதும், பிளாஸ்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஒட்டுமொத்தமாக இந்த ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு ஃபோர் ஏ ஃபோர் லேபர்ஸ் மட்டும் வச்சு என்டையராக பண்ணியிருக்கோம், வித்தவுட் மேஷன் ஹெல்ப் இல்லாமல். ப்ளஸ் குவாலிட்டியும் நல்லா நம்மளுக்கு வந்திருக்கு, நல்லா பெட்டராகவும் இருக்குது. ஒர்க்கரோட எஃபிஷியன்சி நம்ம நல்லா செஞ்சு தரணுங்கிறதுக்காக அவங்களோட ஒர்க்கபிலிட்டி இன்னும் நல்லா பெட்டராக செய்யணும்னா, அவங்க டயர்ட் ஆகாமல் கொஞ்சம் அவுட்புட் நல்லா வரணும்னா மிஷினரி இருந்தால் பெட்டராக இருக்கும்னு அதனால தான் அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே லேபர் இஷ்யூ நிறையா இருக்குது. ஸோ லேபர் இஷ்யூ ஷார்ட்டேஜ் பண்ணணும்னா மிஷின்ஸ் வந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் செமி ஆட்டோமேட்டடாக ஒரு ஒரு மெனுவலாக ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரியான மிஷினரிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்கஃபோல்டிங்குமே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு நம்ம அவுட்ரு ஃபுல்லாக நம்ம போல்ஸ் வச்சு நம்ம ஸ்கஃபோல்டிங் பண்ணியிருந்தோம்னா அது ரொம்ப டைம் எடுத்திருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்கஃபோல்டிங் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நியர்லி நம்மளுக்கு ஒரு டைம் சேவிங் இருக்குது, ஒரு ஒர்க்கபிலிட்டியும் பெட்டராக இருக்குது, யூஸ் பண்ணுறதும் பெட்டராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இருந்து மண்ணை கொண்டாந்து உள்ளே கொட்டுறதுக்குலாம் ஆளுங்களை விட்டோம்னா அதுக்கெலாம் ரொம்ப டைம் ஆகும். ஸோ இங்கே அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணணுங்கிறதுனால மிஷினரி யூஸ் பண்ணியிருக்கோம். காங்கிரீட் லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து காங்கிரீட்டை அந்த பக்கெட்டில் கொட்ட கொட்ட அது மேலே வந்து லிஃப்ட் பண்ணி கன்வேயர் டைப்பில் மேலே போய்ட்டு அது போர் பண்ணிடும். இன்னொன்று ஸ்க்ரூ பம்பு மாதிரியும் நம்ம ஒன்று ரெடி பண்ணிடணும். எல்லாமே நம்மளோட ஓன் மேக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணது. எல்லாமே ப்ரீ ஐ மீன் நம்ம ஃபேப்ரிகேட் பண்ண மிஷின்ஸு.
ஸ்ப்ரெட் லெவல் வச்சு நம்ம இப்போ இதில் எவ்வளோ ப்ளம்ப் வருது வால்க்குங்கிறத நம்ம காமிக்கிறோம். அவங்களுக்கு என்டிடி டெஸ்ட்டாக ரீபவுண்ட் ஹேமர் டெஸ்ட் நாங்கள் எடுத்து கொடுப்போம் கிளைண்ட்டுக்கு. ஸோ அது மாதிரி இந்த வாலில் நாங்கள் எடுத்து கொடுத்தோம். செவன் டேஸில் அதோட வேல்யூ எவ்வளோ வந்திருக்குங்கிறத.
அதே மாதிரி மார்க்கிங்கும் மார்க்கிங் என்டையராக நம்ம மெனுவலாக பண்ணுறத விட லேசர் என்டையராக நம்மளுக்கு பண்ணுறப்ப அது இன்னும் நம்மளுக்கு அக்யூரேசியும் நல்லாயிருக்கு, டாலரன்ஸுமே நம்மளுக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் இப்போ வால் ஒர்க் ஃபுல்லாக நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார்.
இதில் உங்களுக்கு எது எது சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு, இல்லை எது எது உங்களுக்கு இதை மனஸ்தாபமாக இருந்துச்சு, அது மாதிரி எதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள். செஞ்சவங்க ஒர்க் பண்ணதெல்லாம் நல்லா இருந்துச்சா?
மனஸ்தாபம்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்மளுக்கு.
சரி, லேபர்ஸ் ஒன்றும் உங்களுக்கு இது பண்ணல, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு.
அது எங்களுக்கு எங்களுக்கு
ஓகே சார், சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்களா இதுவரை?
சாட்டிஸ்ஃபைடு.
சரி, ஓகே சார், thank you.